ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான மாலை வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, 2025ஆம் வருடத்தினுடைய கடைசி மாதமான டிசம்பர் மாதத்தில் இப்போ நம்ம இருக்கோம். 2026 புத்தாண்டு வேற பிறக்க போகுது. ஸோ புதிய வருடம் எப்படி இருக்கும் அப்படின்னு கண்டிப்பாக எல்லாருமே நல்ல ஒரு எதிர்பார்ப்புகளோடு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதை பற்றி நம்ம வரக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகளில் வந்து பார்க்கலாம். இப்போ இந்த டிசம்பர் எப்படி இருக்கும் அப்படின்னா, உங்களுக்கு புத்தாண்டு எவ்வளவு சிறப்பாக இருக்குமோ அதுக்கு ஒரு அஸ்திவாரம் மாதிரி இந்த டிசம்பர் மாதம் இருக்க போகுது. டிசம்பர் மாதத்தில் பல ராசிகளுக்கு நிறைய மாற்றங்கள் வந்து இருக்குது. அதில் நம்ம இந்த பதிவில் மீனராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்றத பற்றி தான் தெளிவாக பார்க்க போகிறோம். கூடவே இந்த மாதத்தில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள், பரிகாரங்கள் என்ன அப்படின்றதையெல்லாம் தெரிஞ்சுக்கலாம். ஒவ்வொரு மாதத்துலையுமே ஏற்படக்கூடிய கிரக அமைப்புகள் தான் அந்த மாதத்தில் இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களுக்குமே காரணமாக இருக்குது. ஸோ அந்த வருஷத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ தான் 2025 பிறந்த மாதிரி இருக்குது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா முடிஞ்சிருச்சு. ஸோ அந்த வருடத்தினுடைய இறுதி கட்டத்துக்கு நம்ம வந்துட்டோம்னு தான் சொல்லணும். அதாவது இந்த காலகட்டங்களில் டிசம்பர் மாதத்தில் சூரியன் செவ்வாய் 9வது வீட்டில் இருக்க போகிறாங்க. சனி பகவானுடைய முழு பார்வையும் அந்த மேலே தான் வந்து விழுது. இதன் மூலமாக அரசியல்வாதிகளுக்கு ஒரு சில பிரச்சனைகள் ஏற்படுற மாதிரி இருக்கும். அரசியலில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த மாதிரியான பிரச்சனைகள் வந்து ஏற்படும். இருந்தாலும் குரு வக்ரமாக இருக்கிறாங்க. இந்த டைமில் குரு பார்த்திங்கன்னா முன்னும் 3 மாதத்துக்கு வக்ரமாக தான் இருக்க போகிறாரு. எதுலனா கடகராசியில். ஸோ இதன் மூலமாக உங்களுக்கு நிறைய வகைகளில் மாற்றங்களும் வந்து இருக்குது. அது மட்டும் இல்லாமல் விருச்சிக ராசியில் புதன் சுக்கிரனுடைய இணைவால் லக்ஷ்மி நாராயண யோகமும் வந்து ஏற்படுது. இதனால் எந்த விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள் உங்களுக்கு நன்மைகள் கிடைக்க போகுது அப்படின்றத முழுமையாக பார்க்கலாம். மீன ராசி ராசி மண்டலத்தில் 12வதாக இருக்கக்கூடிய ராசி. மீனராசிக்காரங்களுக்கு ஏழரை சனியினுடைய தாக்கம் இருந்துகிட்டு இருக்குது. ஏழரை சனியினுடைய இரண்டாம் காலமான ஜென்ம சனியானது நடந்துட்டுருக்குன்னு சொல்லணும். ஸோ அதனால் இந்த ராசியில் இருக்கக்கூடியவங்களாக இருந்தாலும் சரி, இந்த லக்கணத்தை உடையவங்களாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு கண்டிப்பாக சனியினுடைய தாக்கம் இருக்கும். ஸோ சனி பகவானால் உங்களுக்கு பிரச்சனைகளும் ஏற்படும். சனி இப்போ உங்களுக்கு ஆரோக்கிய ரீதியான பிரச்சனைகளை கண்டிப்பாக கொடுப்பாரு. கால், முட்டி இது மாதிரியான இடங்கள்ல அடிபடுறதுக்கு வாய்ப்புகள்லாம் இருக்குது. ஒரு சில நேரங்களில் நீங்கள் எங்கேயும் போகிறீங்க அப்படின்னா கூட தடுக்கி விழுறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது. கவனமாக இருக்கணும். வழியில் போகிறீங்க, கழிவறையில் போகிறீங்க, இல்லைன்னா வீட்லேயே வந்து நடக்கிறீங்க, பார்த்து நடங்க, நிதானமாக இருங்க. அவசரப்பட்டு வேகமாக போகிறது, ஓடுறது இதெல்லாம் செஞ்சிங்கன்னா உங்களுக்கு அடிபட்டுடும். ஏன்னா கால் முட்டியில் பிரச்சனை ஏற்படுறதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்த வேலையை வந்து செய்ய விடாத மாதிரி ஆக்கிடும். தூர பயணங்கள்லாம் போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு அழுத்தம் இருக்கும். வண்டி வாகனங்களை இயக்கக்கூடியவங்களாக இருக்கிறீங்கன்னா ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா லைட்டாக தான் ஸ்லிப் ஆச்சுமிங்க, ஆனால் பார்த்தீங்கன்னா காலில் அடிபட்டுடும். கால், முட்டி இதெல்லாம் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும் இந்த டைமில். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு மிக முக்கியமான விஷயம் என்னென்னா, உங்கள் அப்பாவுடைய ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனம் எடுத்துக்கோங்க.
நான் அவருடைய ஆரோக்கியம் பாதிப்படைகிற மாதிரி இருக்குது. கவனிக்கப்பட வேண்டிய விஷயங்களில் நிறைய பிரச்சனைகள் உங்களுக்கு இந்த டைமில் வரும். ஏன்னா இப்போ தான் உங்களுக்கு ஜென்ம சனியினுடைய ஆதிக்கம் செயல்பட ஆரம்பிக்க போகுது. ஸோ இந்த நாளில் ஒரு சில நன்மைகள் உங்களுக்கு நடந்தாலுமே கூட ஒரு சில பிரச்சனைகளும் உங்களுக்கு இருக்கத்தான் செய்யும். ஸோ அந்த மாதிரி என்ன பிரச்சனைகள்லாம் பெருசாக இருக்கும் அப்படின்னா சொத்து பிரச்சனை வரும். பூர்வீக சொத்து எதுவும் வச்சுருக்கீங்கன்னா அந்த சொத்துல உங்களுக்கு பிரச்சனைகள் கண்டிப்பாக வரும். லீகலாக உங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்கும். தொலைதூர பயணங்கள் போகிறீங்க அப்படின்னா எந்த விஷயத்துக்காக நீங்கள் போகிறீங்களோ அதை சரியாக செஞ்சு முடிக்கிற மாதிரி எல்லாமே வந்து எடுத்துகிட்டு போங்க. ரொம்ப தூரம் போயிட்டு டாக்குமெண்ட் எடுக்காமல் போகிறது, வெரிஃபை பண்ணாமல் போகிறது, கையெழுத்து போடாமல் போகிறது, இதெல்லாம் வந்து இது மாதிரி பண்ணிட்டு போகிறதுனால உங்களுக்கு பிரச்சனை வரும். இதை மாதிரி எல்லாத்தையும் சரி பண்ணிட்டு போனீங்கன்னா உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லது நடக்கும். விரயத்தில் ராகு பகவானே இருக்கிறாரு. விரயத்தில் இருக்கக்கூடிய ராகு என்ன பண்ணுவாங்கன்னா நிறைய பிரச்சனைகளை தான் கொடுப்பாரு. சனி பகவானை ஒரு பக்கம் வைங்க, ராகு உங்களுக்கு சரியாகவே இல்லை. ஸோ ராகு பகவான் நிறைய பிரச்சனைகளை கொடுப்பாரு, பயங்கரமான ஒரு அழுத்தத்தை கொடுப்பாரு. ப்ரெஷர் உங்களால் அதை தாங்கிக்கவே முடியாது. அந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் கூட வரும். ஏதோ ஒரு டென்ஷன், நிறைய அலைச்சல் இருக்கும் இந்த மாதம். அது வேலை விஷயமா இருக்கலாம், இல்லைன்னா உங்களுடைய வீட்டு வேலைகளாக இருக்கலாம். ஏதோ ஒரு காரணத்தில் நீங்கள் அலைஞ்சிக்கிட்டே இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஓய்வு அப்படின்றது எடுக்க முடியாத மாதிரி அலைச்சல் அதிகமாக இருக்கும், டென்ஷன் அதிகமாக இருக்கும். ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய குரு 4வது இடத்துல வக்ரமாக வேற இருக்கிறாரு. இதிலிருந்து மீனராசி நேயர்களுக்கு என்னன்னா, நீங்கள் எந்த வீட்டில் இருக்கிறீங்களோ அந்த இடம்தான் உங்களுக்கு பாதுகாப்பு. அதிலிருந்து வேற எங்கேயாவது மாறலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக பாதிப்பை கொடுக்கும். ஸோ மீனராசிக்காரங்க இந்த டைமில் வீடு மாறுறதை பற்றிலாம் யோசிக்காதீங்க. அது இப்போதைக்கு வந்து செய்யாமலே இருங்க, அதுதான் நல்லது. ஆரோக்கியம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா முன்னாடியே சொல்லிட்டேன், ஆரோக்கியத்தில் நிறைய பிரச்சனைகள் இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ஒன்று ஒன்றையும் வந்து பார்த்து பார்த்து தான் செய்யணும். ஆரோக்கியம் மட்டும் கிடையாதுங்க, வீட்லேயுமே நிறைய பிரச்சனை வந்து உருவாகும். தண்ணீர் சார்ந்த பிரச்சனைகள் ஏற்படும். சளி தொந்தரவு, கால் முட்டி இது தொடர்பான பிரச்சனைகள் இது எல்லாமே உங்களுக்கு வந்து இருக்கும். ஆனால் இவ்வளவு பிரச்சனைகளும் உங்களுக்கு ஆரோக்கிய ரீதியான பிரச்சனைகள் தான் ஏற்படும். இதை தாண்டி பார்த்தீங்கன்னா பாக்கியஸ்தானத்தில் புதன் சுக்கிரன் இருக்கிறதுனால லக்ஷ்மி நாராயண யோகம் வந்து கிடைக்கும். இதனால் வீட்டில் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா தினந்தோறுமே நீங்கள் எப்போல்லாம் வந்து நல்லா இருக்கீங்களோ அப்போ எல்லா நாள்லேயுமே வந்து ஆராதனை காட்டுங்க, தீபாராதனை காட்டுங்க. வீட்டில் வீடு எப்போவுமே வந்து ஒரு பாசிட்டிவான ஒரு வைபோடு இருக்கிற மாதிரி பாருங்கள். தினமும் ஒரு 2 ஊதுபத்தி வைங்க, இல்லைன்னா வந்து சாம்பிராணி போடுங்க. இந்த மாதிரி நீங்கள் இருக்கக்கூடிய இடத்த முடிஞ்ச அளவுக்கு நல்ல ஒரு எனர்ஜியோடு இருக்கிற மாதிரி வைங்க. நேர்மறை ஆற்றல் அதிகமாக கிடைக்கிற மாதிரி பாருங்கள். ஏன்னா சுற்றி நடக்கிறது எல்லாமே உங்களுக்கு வந்து கெட்டதாக தான் நடக்கும். அப்படிங்கும் பொழுது நீங்கள் எப்படி இருக்கிறீங்களோ அதை பொறுத்து தான் உங்களுக்கு நல்லது நடக்கும். மேலும் இந்த டைமில் பயணங்கள் நல்லா இருக்கும். ஸோ மீனராசிக்காரங்களுக்கு நல்ல அறிவு கூர்மை, புத்திசாலித்தனமான குழந்தைகள் கண்டிப்பாக இருப்பாங்க.
அவங்க மூலியமாக உங்களுக்கு நல்லது நடக்கும். பாக்கியத்தில் புதன் சுக்கிரன் இருக்கிறதுனால உங்களுக்கு ஒரு அற்புதமான நேரம், யோகம் எல்லாமே வந்து கிடைக்கும். வெளியூர் வெளிநாடு பயணங்கள், பெரிய பெரிய நல்ல வாய்ப்புகள் இப்படியெல்லாம் உங்களுக்கு தேடி வரும். நிறைய விஷயங்கள் உங்களுக்கு வந்து நல்லது நடக்கும். அதே மாதிரி நல்ல எண்ணங்கள்லாம் உருவாகும். நல்லதை மட்டுமே வந்து யோசிப்பீங்க. ஆரோக்கியத்தில் வந்து பிரச்சனைகள் இருந்தாலுமே கூட ஒரு சில நேரத்தில் உங்களுக்கு அந்த பிரச்சனைகள் வந்து பெரிய பாதிப்பை கொடுக்கலாமே தவிர மற்றபடி எல்லா நாளும் இந்த பிரச்சனை இருக்குன்னு சொல்ல முடியாது. இந்த டைமில் இதெல்லாம் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அந்த வாய்ப்புகளை வந்து நீங்கள் வந்து முடிஞ்சால் அதை வந்து சரி பண்ணிக்க முடியும். அதுக்கு முழுக்க முழுக்க நீங்கள் கவனமாக வந்து இருக்கணும். ஒரு சில விஷயங்கள் நல்லா இருக்கும். ஆரோக்கியம் சரியில்லை அப்படின்றதுக்காக கவலைப்படாதீங்க. ஒரு சில விஷயம் உங்களுக்கு தப்பாக நடக்குதுன்னா அதே மாதிரி ஒரு சில விஷயங்கள் கண்டிப்பாக நல்லபடியாக நடக்கும். இந்த காலகட்டங்களில் வீட்லேயும் பார்த்தீங்கன்னா அடிக்கடி சண்டைகள் வரும். சண்டை சச்சரவுகள் இல்லாமல் இருக்கவே இருக்காது. அதை தவிர்க்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். அதே மாதிரி நிறைய பரிசுகள் கிடைக்கும் உங்களை தேடி. எல்லாருமே உங்களுக்கு வந்து கொடுக்கணும்னு நினைப்பாங்க. அதை நீங்கள் வாங்கிறதுக்கான நேரம். நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை வந்து கொடுக்கணும், நல்ல விஷயங்களை செய்யணும் அப்படின்னு நினைப்பாங்க. நிறைய பேருக்கு முதல் மரியாதை கூட கிடைக்கும். மீனராசி நேயர்கள் கௌரவ பதவியில் இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்குன்னு ஒரு நல்ல மரியாதை வந்து இப்போ கிடைக்கும். நிறைய வெற்றிகள் பார்க்கலாம். சந்தோஷம், பொருளாதாரம்லாம் பார்த்தீங்கன்னா பிரச்சனை இல்லை. அதெல்லாம் வந்து 90% உங்களுக்கு நல்லாவே இருக்குது. குறிப்பாக பொருளாதாரம், பணப்பிரச்சனை இருக்கவே இருக்காது. பணம் பல வழிகள்ல இருந்து வரும். நிறைய வேலைகள் செஞ்சீங்க அப்படின்னா நிறைய பணம் கிடைக்கும். ஸோ அந்த மாதிரியான யோகங்கள் எல்லாமே நல்லா தான் இருக்குது. ஏன்னா இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு நல்ல விஷயங்களை செய்யறதுக்கும் 4 கிரகங்கள் உங்களுக்கு நல்லா இருக்குது. ஆனால் அதே போல் கெடுபலன்களை கொடுக்கறதுக்கும் 4 கிரகங்கள் சேர்ந்துருக்கு. ஸோ அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் ஆரோக்கிய ரீதியான கவனத்தில் மட்டும் ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா இந்த காலகட்டங்களில் என்ன மாதிரியான பிரச்சனைகள்லாம் ஏற்படுது அப்படின்றத நான் சொல்லியிருக்கேன். அந்த பிரச்சனைகள்லாம் ஏற்படாமல் இருக்கிறதுக்கு என்ன செய்யணுமோ அதெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. தொடர்ந்து உங்களுக்கு நல்லது நடக்கிறதுக்கு இந்த காலகட்டங்களில் உங்களுடைய வீட்டை நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு பாசிட்டிவாக வச்சுக்கோங்க. இல்லை அப்படின்னா அது உங்களுக்கு வந்து ஆபத்தை தான் கொடுக்கும். நீங்கள் சுத்தபத்தமாக இல்லை அப்படின்னா எல்லா கெட்டதும் உங்களை வந்து தேடி வரும். ஏன்னா அதுக்கான நேரம் தான். வரதை நம்ம தடுத்து நிறுத்துறதும் அதை வான்னு அழைக்கிறதும் நம்மளுடைய கையில் தான் இருக்குது. ஸோ நீங்கள் உங்களுடைய இடத்த, இருக்கக்கூடிய இடத்த நல்லா வச்சுக்கோங்க. பெருமாளை வழிபாடு செய்கிறது இந்த டைமில் ரொம்ப நல்ல பலன் கொடுக்கும். அதே போல் விஷ்ணுவினுடைய சகஸ்கரநாமத்தை பாராயணம் செய்கிறது உங்களுக்கு மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும். படிக்க தெரியலன்னா கவலைப்பட வேண்டாம், ஃபோனில் போட்டாவது கேளுங்க. இது மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள், எளிமையான விஷயங்களை மாற்றங்களை கொண்டு வாங்க. இதெல்லாம் வந்து எல்லாராலையும் செய்யக்கூடியது தான். கொஞ்ச நேரம் இருந்தால் போதும்.
அந்த நேரங்களில் நீங்கள் ஒதுக்கி உங்களுக்கான வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் நீங்கள் செய்துக்கிறது பல பிரச்சனைகளுக்கு வந்து முடிவு கொடுக்கும். எல்லாராலையும் எல்லா நாளும் நல்லா இருக்க முடியாது. அப்படி நல்லா இருக்கணும்னு நினச்சா அதுக்கான முயற்சிகளையும் நம்ம தான் எடுக்கணும். ஸோ அந்த மாதிரியான ஒரு வாய்ப்பு தான் உங்களுக்கு வந்து இப்போ அமைஞ்சிருக்கு. மீனராசி நேயர்கள் தெளிவாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன், எப்படி இருக்கணும், என்னெல்லாம் வந்து உங்களுக்கு நடக்க போகுது அப்படின்னு. ஏன்னா அதிர்ஷ்டங்கள் உங்களுக்கு வந்து தேடி வரும், நிறைய வாய்ப்புகள் கிடைக்கும். ஆனால் அதெல்லாம் முழுமையாக செயல்படுத்தணும் அப்படின்னா அதுக்கு நீங்கள் முதல்ல நல்லா இருக்கணும். ஆரோக்கியத்தில் முதல்ல கவனம் எடுங்க. கலைத்துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் இந்த காலகட்டங்கள் நல்லா இருக்குது. ஏன்னா ஒன்று மாற்றி ஒன்று உங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைச்சிட்டே இருக்கும். அதனால் பணப்புழக்கம் இருந்துகிட்டே இருக்கும். கவலையெல்லாம் உங்களுக்கு தேவையில்லை, கவலையெல்லாம் விட்டுடுங்க. கல்வி பயிலக்கூடிய மாணவர்களுக்கு அப்படி தான் ரொம்ப சிறப்பாக இருக்குது. அன்னன்னைக்கு வரக்கூடிய சந்தேகத்தை அன்னன்னைக்கு நீங்கள் தீர்த்துக்கோங்க. அதன் மூலமாக உங்களுக்கு அதிக மதிப்பெண்கள் வந்து கிடைக்கும். சந்தேகம் இருக்காது, நல்லா படிப்பீங்க. அதோடு பார்த்தீங்கன்னா வியாபாரம் செய்யக்கூடியவங்களுக்கு நல்லா இருக்குது. பண நடமாட்டம் நல்லாவே இருக்கும். உங்களுக்கு வந்து கடன்கள் அப்படின்றத புதுசாக வாங்கிக்காமல் இருங்க, உருவாக்கிக்காதீங்க. ஏற்கனவே இருக்கக்கூடிய கடனை கட்டி முடிங்க. சேமிப்பில் கவனம் செலுத்துங்க. குடும்ப தலைவிகளுக்கெல்லாம் வீட்டுக்கு தேவையான எல்லா பொருட்களையும் வாங்க முடியும். அந்த அளவுக்கு உங்களுக்கு பணவரவு இருக்குது. ஸோ வீட்டை ரொம்ப நல்லபடியாக வந்து நிர்வகிக்க முடியும். தம்பதிகளுக்கிடையே பார்த்திங்கன்னா ஒற்றுமையும் பார்த்திங்கன்னா அதிகரிக்கும். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்கும். கூடுமான வரைக்கும் எல்லாரோடையும் ஒத்து போய் நடங்க, அது வந்து உங்களுக்கு இன்னும் நல்லது. ஸோ இந்த பதிவில் நிறைய தகவல்களை பார்த்துருப்பீங்க. என்ன வழிபாடுகள் செய்யணும், பரிகாரங்கள் செய்யணும் அப்படின்றதையும் பார்த்துருப்பீங்க. மறக்காமல் செய்து பாருங்கள், நிச்சயமாக உங்களுக்கு நல்ல மாற்றம் கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.